விட்றா சாய் பண்றா. விட்றா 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 போட்டா. அருணா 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 தூக்கி சவுரா, அருணா தூக்கி சவுரா. போடா ஒருத்தன் ஒருத்தன் போடா. சூப்பர்டா பாயிண்ட் சொல்றா. என்ன செஞ்சீங்க? ஏய் விடு விடு விடு. ஹலோ
விடியா விடியா, ஏய் கண்ட விடியா. ஏய்
ஏய் செல்லா செல்லா மாடுக்காரா ஐயா மாடுக்காரு. ஏய் மாடுக்காரு யாருப்பா?
வேணாருண்ணே. கைத்தோட விடு, கைத்தோட விடு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஏய் ஒரு ஆள் பிடியா. ஏய் மாடு வெற்றி வெட்டுருச்சியா? மாட்டுக்கார் வாங்கிக்கியா? மாடு ஜெயிச்சிருச்சியா?
ஏய் மாடுக்காரனே.
ஏய் மாடு ஜெயிச்சிருக்கா? ஆளு ஒரு ஆளு, ஒரு ஆளு.
மாடுக்காரா மாடுக்காரனா. வாங்கி வாங்கி வாங்கி. ஏய் காமாட்சியில யாருக்கா?
ஏய் கண்டியா, ஒரு ஆள் பிடியா. ஏய் ஒரு ஆள் பிடியா, கண்டியா. ஒரு ஆள் பிடி.
ஒரே ஆள் பிடிச்சிக்கோ.
ஒரு
போட்டு போட்டு சிம்பாடா. தம்பி தம்பி
ஏய் ஒரு ஆள் பிடியா. ஏய் ஏய் நில்லையா நில்லையா நில்லையா. ஆடு கட்டிமியா. ஒரே ஆள் பிடியா, ஒரே ஆள் பிடியா, ஒரே ஆள் பிடியா. வீர ஒரே ஆள் பிடியா, ஒரே ஆள் பிடியா, ஒரே ஆள் பிடியா. மாடு வெற்றி வெட்டு. ஏ மாட்டுக்கார பெருசு ஆக்கியா. டேய் மாடை பிடிச்சா ஒரு ஆளு, ஒரே ஆளு.
ஒரே ஆளு.
புடி மல்லு கட்டா ஒரு ஆள் புடி.
ஏய் செல்ல செல்ல
மாடு வெற்றி வெட்டு. மாட்டுக்கார் வாயா, மாட்டுக்கார் வாயா, மாடு வாயா.
காசு வச்சுங்க. சாத்துடா. ஆ அரு அரு அரு.
வெட்டுருச்சு. மாடு வெற்றி வெட்டுருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சியா?
மாடுக்காரங்க.
மாட்டுக்கார் வாயா, மாட்டுக்கார் வாயா. ஓய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. நல்ல காங்கேய மாடு, நல்ல காங்கேய மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. நல்ல காங்கேய மாடு. ஒரு ஆள் புடி, நல்ல காங்கேயா. ஒரு ஆளே புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி வெட்டுருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சு. மாடை பிடிச்ச ஒரு பிளாஸ்டிக் வட்டா ஒரு துண்டு.
ஏய் சிம்பாடா. ஏய் சிம்பாடா.
மாடை பிடிச்ச மாட்டுக்கார ஒரு ஆள் புடியா. ஓய் ஒரு ஆள் புடியா. ஆத்துடு ஆத்துடு ஆத்துடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. கண்டு கண்டு.
ஏய், ஏய், ஒரு ஆள் புடியா? ஏய், ஏய், ஒரு ஆள் புடியா? ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடை பிடிச்சா 500, மாடை பிடிச்சா 500. சவுடு கடுகுடா, சவுடு கடுகுடா. ஆயா, ஆயா. மாடு புடி மாறுடா, மாடு புடி மாறுடா. வீரடா, அது வீரனை கூட்டு வாங்கடா. வால் எடுக்காதா.
ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
எடுக்காத, ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி. வீரன் அந்த ஒருத்தன் புடி. ஏய், ஒரு ஆள் புடியா.
ஏய், சும்மாடா. ஏய், சும்மாடா. ஏய், சும்மாடா. அண்டா, அண்டா. ஏய், சும்மா. ஏய், நம்ம, ஏய்.
ஏய், அவனை ஓத்து போடா, சொல்லி வச்சு புண்டை. ஏய், கொண்டு வா, புண்டை. ஏய், கூப்பிடு. என் வாயில ஓத்து புடியா, ஏய். ஏய், புண்டு. ஒத்தே விடுவேன், உங்க அக்கா புண்டை.